ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு செம்மையான ஒரு ஸ்டோரியை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறது BuyMote E-Shopping. அதாவது இந்த ஆப்பு மூலமாக நமக்கு வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களையுமே நல்ல விலை மலிவாகவும் நல்ல உயர்தரமான பொருளாகவும் வாங்கி பயன்படுத்தலாம். இந்த ஆப்பு மூலமாக அனைவரும் வாங்கி பயனடைவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நாம் வாழுகிற இந்த வாழ்க்கையில் நாம் செய்கிற பாவங்களும் புண்ணியங்களும் நம்மளை பின்தொடரும். நாம் வாழ் வாழும்போதும் சரி, நாம் இறந்ததுக்கு அப்புறமும் சரி பின்தொடரும் அப்படின்னு அந்த காலத்து முனிவர்களும் மகான்களும் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதை பற்றின ஒரு கதை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து கண்டினியூவாக உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஒரு காட்டில் ஒரு மகான் வந்து உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த அதாவது ஒரு மரத்தடியில், அதுக்கு பக்கத்தில் ஒரு குடில் அமைத்து நிறைய சீடர்கள் இருக்காங்க. இந்த மகான் வந்து முக்காலமும் அறிந்தவர். அவர் வந்து அந்த தவத்துக்கு இடையில் எப்போவோ ஒரு நேரம் கை நீட்டுவார். அப்போ அந்த சீடர்கள் வந்து அவர் சாப்பிட்றதுக்கு சாதத்தோட உருண்டையோ இல்லை பழமோ ஏதோ ஒன்று கையில் வைப்பாங்க. அப்படியே அவர் அதை கண்ணை திறந்து என்னன்னே பார்க்க மாட்டார். வாயில் போட்டு மென்று சாப்பிட்டுட்டு அப்படியே தவத்தில் ஆழ்ந்துருவார். இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் அந்த வழியாக இந்த நாட்டோட மன்னர் வர்றாரு. அப்போ அவர் வந்து வரும்போது இந்த மகான் வந்து கை நீட்டுறாரு. அந்த நேரம் பார்த்து சீடர்கள் யாரும் இல்லை. இப்போ இந்த ராஜா என்ன பண்ணுறாரு, குதிரையோட சாணத்தை எடுத்து இந்த மண் மகானோட கையில் வச்சிடுறாரு. மகானும் அதை சாப்பிட்றாரு. உடனே மன்னருக்கு வந்து ஒரு சிரிப்பு, சந்தோஷம். மகானை போய் நம்ம குதிரைச்சாணி சாப்பிட வச்சுட்டோம் அப்படின்னு ஒரு ஏளன சிரிப்பு சிரிச்சுட்டு அரண்மனைக்கு வந்துடுறாரு. மறுநாள் அந்த அரண்மனைக்கு ஒரு முனிவர் வராரு. மன்னர்கிட்ட சொல்கிறாரு, மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டீங்க நீங்கள். அந்த மகானுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு குதிரை சாணியை கொடுத்தீங்க இல்லையா, இது வந்து நீங்கள் இறந்ததுக்கு அப்புறம் நரகத்துக்கு போவீங்க, அங்கே உங்களுக்காக ஒரு ஒரு உருண்டையாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு எப்போ ஆயுட்காலம் முடியுதோ அது அருதி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அன்னைக்கு நீங்கள் போய் அந்த நரகத்தில் அந்த சாணத்தை சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே மன்னருக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. எவ்வளோ பெரிய தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. உடனே வந்து அந்த மன்னர் பதவியை திறந்து செஞ்ச தவறுக்காக வருந்தி மன்னர் பதவியை திறந்து பக்கத்தில் ஒரு குடில் அமைச்சு அந்த குடிலில் போய் ஒரு மகானை போல் வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அவர் வந்து அந்த தளபதியார்கள்ட்ட சொல்கிறாங்க, இந்த நாட்டில் ரொம்பவே பாவப்பட்ட பெண்களை கூட்டிகிட்டு வாங்க, அவங்களுக்கு நம்மளால் ஆன பொண்ணும் பொருளும் கொடுத்து அவங்க கல்யாணத்துக்கு அது ஒரு உதவியாக இருக்கும், அந்த மாதிரி கொடுப்போம்னு சொல்லி எல்லா நாளுமே ஒரு நாலஞ்சு பேர் நாலஞ்சு பேர் ஒரு பத்து பேர் இப்படி இந்த தளபதியார்கள் அமைச்சர்கள் கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த மன்னரும் பொண்ணும் பொருள் கொடுத்து பணமும் கொடுத்து அனுப்புகிறாரு. அந்த பொண்ணுகளுக்கு கல்யாணத்துக்கு உங்களுக்கு உதவியாக இருக்குன்னு சொல்லி தன்னால் அடு ஆன உத ஒரு உதவியை மன்னர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை பார்க்குற பக்கத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே மன்னர் வந்து இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துக்கிறாரு, டெய்லி பத்து பெண்களோட உல்லாசமாக இருக்கார், இருந்துட்டு அதற்காக அவங்களுக்கு பொண்ணும் பொருளும் பணமும் கொடுத்து அனுப்புகிறாரு அப்படின்னு சொல்லி தப்பாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதை வந்து மன்னர் வந்து இது ஒரு ஒரு நாளும் செய்கிறத நிறுத்தவே இல்லை. யார் என்ன பேசினாலும் அதை காதுலையும் வாங்கிக்கிறல. அப்போது அந்த நாட்டு கடை கோடியில் வாழுகின்ற ஒரு கண்ணு தெரியாத மனிதராக அவரோட மனைவியும் வராங்க. ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. போகிற வழியில் யார் வீட்லையாவது எந்த இடத்துல போகும்போது பசிக்குதோ அந்த இடத்துல யாசகம் வாங்கி சாப்பிட்டு நடந்து போகிறாங்க. அப்படி இருக்கும்போது கரெக்டாக இந்த மன்னரோட குடிலுக்கு முன்னாடி வந்து நின்று இந்த அம்மா யாசகம் கேட்குறாங்க. அப்போ அந்த கண்ணு தெரியாத கணவர் கேட்குறாரு, யார் வீடு இது அப்படின்னு. அப்போ இந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி மன்னரோட குடிலுன்னு. உடனே அந்த கண்ணு தெரியாத கணவர் சொல்கிறாரு, யார் இந்த மன்னரா, டெய்லி பத்து பெண்ணுங்களோட உல்லாசமாக இருக்காரு, அவர்கிட்ட போய் யாசகம் கேட்குறியா நீ அப்படின்னு சொல்லி இந்த கண்ணு தெரியாத கணவர் பேசுகிறாங்க. உடனே அந்த அம்மா வந்து ரொம்பவே நல்லவங்க. அவங்க வந்து ஒரு கற்புக்கரசி, முக்காலமும் உணர்ந்த உணர்ந்த அந்த பெண்ணு. அப்போ அவங்க வந்து அவங்களோட அந்த தவத்தால் மன்னர் செஞ்ச பாவம் இதனால தான் இவர் வந்து இவ்வளவு செஞ்சுக்கிருக்காரு, பெண்களுக்கு உதவி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு முனிவர் வந்தது அரண்மனைக்கு, மன்னர் செஞ்ச பாவத்துக்காக நரகத்தில் சாண உருண்டை அப்படியே மலை போல் வளர்ந்துக்கிருக்கு. இது எல்லாமே இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு இந்த கண்ணு தெரியாத கணவர்கிட்ட சொல்கிறாங்க. இதனால தான் மன்னர் வந்து இப்படிலாம் நல்லது பண்ணி தன்னுடைய பாவத்தை கழிச்சுக்கிறாரு. ஆனால் பாருங்கள், இந்த மக்கள் வந்து அவதூறு பேசுகிறாங்கல்ல, டெய்லி வந்து பத்து பெண்களோட மன்னர் வந்து உல்லாசமாக இருந்துட்டு இதனால தான் இவங்க வந்து பொண்ணு பொருள் கொடுக்குறாங்கன்னு. இப்போது இந்த மன்னருக்காக வச்சிருந்த அந்த நரகத்தில் உள்ள சாண உருண்டையை இந்த மக்கள் வந்து அவதூறு பேசுகிறதுனால யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த உருண்டையிலேருந்து அந்த மலை குவியல் சாண உருண்டை குவியல்லேருந்து ஒன்று ஒன்று போயிருச்சு. கடைசியாக ஒரு உருண்டை இருந்துச்சு. இப்போ அதை நீங்கள் பேசி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. உடனே அந்த கண்ணு தெரியாத கணவர் பதறி போயிடுறாரு, ஐயோ எவ்வளோ பெரிய தவறு செஞ்சுட்டேனா அப்படின்னு சொல்லி. அதை போல தான் மக்களே, நாம் கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிக்கிறதே மெய்யின்னு அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது நாம் எதையுமே வந்து உண்மைத்தன்மை இல்லை இல்லை அதோட உண்மைத்தன்மை முழுவதுமாக தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நாம் வந்து ஒரு பேச்சையே பேசணும். இல்லைன்னா வாய் மூடிட்டு கம்முனு இருக்கிறது பெஸ்ட்டு. தெரியாத ஒன்றை வந்து தெரிஞ்ச மாதிரி பேசி அதோட பாவத்தை நாம் சேர்த்துக்க கூடாது இல்லையா?
அதாவது நாம் வாழுற இந்த வாழ்க்கையில் யாருக்காவது நாம் நல்லது செய்யாட்டியும் பரவாயில்ல, நம்மளால் ஒருத்தருக்கு கெடுதல் நடக்காமனாலும் நாம் பார்த்துக்கணும் இல்லையா? கண்டிப்பாக மக்களே, நாம் எதை சொன்னோம்னாலும் எந்த இடத்துல சொல்கிறோம்னாலும் அதில் நூறு பர்சன்ட் உண்மைத்தன்மை இருக்கான்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறது BuyMote E-Shopping. அதாவது இந்த ஆப்பு மூலமாக நமக்கு வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களையுமே விலை குறைவாகவும் நல்ல உயர்தரமான பொருளாகவும் நாம் வாங்கி பயனடையலாம். அனைவரும் இந்த ஆப்பு மூலமாக வாங்கி பயன் பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம். Okay friends.